பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டாம் அடிப்படை சொல்லுங்க.
இரண்டாம் அடிப்படை.
மா தீனுக்க, உனது மார்க்கம் என்ன? உனது மார்க்கம் என்ன?
உனது மார்க்கம் என்ன?
மா அப்படின்னு சொன்னா என்ன என்று அர்த்தமாகும். தீனுண்டா மார்க்கம், கண்டா உனது, உன்னுடைய, உன்னுடைய மார்க்கம் என்ன? சரி, என்னுடைய மார்க்கம் இஸ்லாம். சொல்லுங்க.
என்னுடைய மார்க்கம் இஸ்லாம்.
என்னுடைய நம்முடைய மார்க்கம் இஸ்லாம். நாம எந்த மார்க்கத்தை ஃபாலோ பண்றோம்? இஸ்லாம். இஸ்லாம்டா என்ன? இஸ்லாம் என்பது அல்லாஹுவை மட்டும் வணங்குவதன் மூலம் அல்லாஹுவுக்கு கட்டுப்படுதல். அல்லாஹுவை மட்டும் வணங்குவதன் மூலம் அவனுக்கு கட்டுப்படுதல். புரியுதாமா? சொல்லுங்க. அல்லாஹுவை மட்டும்,
அல்லாஹுவை மட்டும்,
சொல்லுங்க, அல்லாஹுவை மட்டும்
அல்லாஹுவை மட்டும்
வணங்குவதின் மூலம்
வணங்குவதில் மூலம்
அவனுக்கு கட்டுப்படுதல்,
அவனுக்கு கட்டுப்படுதல்,
அவனுக்கு பணிந்து
அவனுக்கு பணிந்து
வழிபட்டு நடக்குதல்.
வழிபட்டு நடக்கிறது.
அல்லாஹுக்கு பணிந்து அவனுக்கு வழிபடணும். அல்லாஹ் சொன்ன காரியங்களை செயல்படுத்த வேண்டும். அதான் இஸ்லாம். இணை வைப்பையும் சொல்லுங்க, இணை வைப்போரையும்
இணை வைப்பையும் இணை வைப்போரையும் விட்டு விலகி கொள்ளுதல்.
விட்டு விலகி கொள்ளுதல். இந்த மூன்று நிலைகள் இருக்கணும். இஸ்லாம்டா என்ன? ஒன்னாவது அல்லாஹுவை மட்டும் வணங்குவதன் மூலம் அவனுக்கு கட்டுப்படுதல். நான் அல்லாஹை மட்டும் தான் வணங்குவேன், அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் என்ன செய்ய மாட்டேன், வணங்க மாட்டேன். வணக்கம் என்பது தொழுகை, நோன்பு, ஜக்கா, ஹஜ்ஜு மட்டும் கிடையாது. அதையும் தாண்டி பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். பிறருக்கு உபகாரம் செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். பக்கத்து வீட்டு மக்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்ளுமாறு, சரிங்களா, அல்லாஹு தாலா நபியின் மூலமாக நமக்கு வழிகாட்டுகிறான். பிறருக்கு உபகாரம் செய்யுமாறு அல்லாஹு தாலா வழிகாட்டுகிறான். அதே போல அல்லாஹு தாலா பொய் பேசக்கூடாது என்று தடுக்கிறான். மது குடிக்க கூடாது என்று தடுக்கிறான். சரிங்களா? இவ்வாறு அல்லாஹு தாலா எதை நமக்கு ஏவுகிறானோ, எதை விட்டு நம்மை தடுக்கிறானோ, ஏவக்கூடிய விஷயத்தை செய்வதன் மூலமாக, தடுத்த விஷயங்களை விட்டு விலகிக் கொள்வதன் மூலமாக அல்லாஹுவை கட்டுப்பட்டு, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அவனை வணங்குதல். புரியுதுங்களா?
அவனுக்கு பணிந்து அவனை வழிபடுதல், பணியனும், பெருமை கொள்ளக்கூடாது. அதுக்கு அடுத்ததாக இணை வைப்பையும், அல்லாஹுக்கு இணையாக மக்கள் ஏற்படுத்தக்கூடிய இணை வைப்புகள், இணை வைப்பையும் இணை வைக்கக்கூடிய மக்களை விட்டும் விலகிக் கொள்ளுதல், இணை வைக்கக்கூடிய மக்களை விட்டும் விலகி கொள்ளுதல். சரிங்களாமா? அல்லாஹுவை மட்டும் வணங்குவதன் மூலம் அவனுக்கு கட்டுப்படுதல் என்பதன் அர்த்தம் என்னன்னா, அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன். சொல்லுங்க, அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன்.
அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன்.
அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன். சரி. அல்லாஹுக்கு பணிந்து வழிபட்டு நடக்குதல் என்பதின் அர்த்தம், ஒவ்வொரு விஷயத்திலும் எந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கொண்டாலும் நான் அல்லாஹ்விற்கு கீழ்ப்பணிந்து நடப்பேன். அந்த விஷயத்துல அல்லாஹுடைய கட்டளை என்ன என்பதை பார்த்து அவனுக்கு கீழ்ப்பட்டு நடப்பேன். அல்லாஹுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், மாறு செய்ய மாட்டேன். சரிங்களாமா? இப்போ உதாரணமாக பெற்றோர்கள் விஷயத்துல அல்லாஹு தஆலா என்ன கூறுகிறான் என்பதை நான் பார்ப்பேன். அல்லாஹு தஆலா என்ன கூறுகிறான்? உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்யுமாறு, நன்மை செய்யுமாறு, சஃப்வான் நன்மை செய்யுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். புரியுதுங்களா? அப்ப அல்லாஹுடைய கட்டளைக்கு கீழ்பட்டு நான் நடப்பேன். பாதையில நடக்கும்போது அல்லாஹ் என்ன கட்டளையிடுகிறான் சொல்லுங்க? பாதையில நடந்து போறோம், அங்க ஆஹ் பெண்கள் வர்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள பார்க்காம பார்வையை தாழ்த்தி நடக்குமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான்.
பார்வையை தாழ்
புரியுதுங்களாமா முஹ்சின்? அப்ப நாம நடக்கும் விஷயத்துல இன்னொரு கட்டளை அல்லாஹு தாலா இடுகிறான். வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியில ஆணவம் கொண்டு நடக்காது என்று அல்லாஹு தாலா நடக்கும் போது ஆணவத்தோட நடக்கிறது அல்லாஹ் தடுக்கிறான். அப்ப நடையில் அல்லாஹு தாலா எனக்கு எதை ஏவுகிறான், எதை விட்டு விலக்குகிறான் என்பதை அறிந்து செயல்படுதல். புரியுதாமா? ஒவ்வொரு விஷயத்திலும் பேசக்கூடிய விஷயத்தில் கூட அல்லாஹுடைய கட்டளை என்ன, அல்லாஹுடைய விலக்கல் என்ன. பேசும் பேசக்கூடிய விஷயத்தில் அல்லாஹு தஆலா எதை கட்டளையிடுகிறான்? வகூலு கௌலன் சதீதா, நேர்த்தியான வார்த்தையை பேசுங்கள். வகூ, அதே போல நல்ல வார்த்தையை பேசுங்கள். கலிமத்தன் தொய்யிபத்தன், நல்ல வார்த்தையை பேசுமாறு அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? நமக்கு வழிகாட்டுகிறான். என்னென்ன வார்த்தைகளை பேசக்கூடாது என்று அல்லாஹ் தடுக்கிறான்?
கெட்ட வார்த்தை, பொய் பேசுவது, புறம் பேசுவது, பிறரை கேலி செய்யறது, பிறரை கேலி செய்யறது, பரிகாசமாக பிறரை பேசுறது, ஆஹ் பிறரோட சண்டை போடுறது, இவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹ் என்ன செய்கிறான்? தடுக்கிறான். அப்ப பேசுவதில் அல்லாஹ் எனக்கு எதை கட்டளையிடுகிறான், எதை விட்டும் தடுக்கிறான் என்பதை அறிந்து செயல்படுதல். சரிங்களாமா? அடுத்து மூன்றாவது, இணை வைப்பையும் இணை வைப்போரையும் விட்டு விலகிக் கொள்ளுதல். இணை வைப்பையும் சொல்லுங்க, இணை வைப்பையும் இணை வைப்போரையும் சொல்லுங்க, இணை வைப்போரையும் விட்டு விலகிக் கொள்ளுதல்.
இணை வைப்பை இணை வைப்போரையும் விட்டு விலகிக் கொள்ளுதல்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அல்லாஹிற்கு இணை வைக்க மாட்டேன். அல்லாஹிற்கு நான் என்ன செய்ய மாட்டேன்?
இணை வைக்க
இணை வைக்க மாட்டேன். அல்லாஹுவை தவிர வேற எதையும் நான் வணங்க மாட்டேன். உதாரணமாக சிலைகளையோ மனிதர்களையோ இறந்தவர்களையோ மரங்களையோ கற்களையோ மிருகங்களையோ கால்நடைகளையோ அல்லது வேறு எந்த ஒன்றையுமோ நான் என்ன செய்ய மாட்டேன்? வணங்க மாட்டேன். உறுதி எடுக்கலாமா?
இன்ஷா
எதையும் நாம் என்ன செய்யக்கூடாது? வணங்கக்கூடாது. யாரை மட்டும்தான் வணங்கணும்? அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும்.
அல்லாஹ்.
அல்லாஹுடன் இவ்வாறு பல இணைகளை ஏற்படுத்தக்கூடியவர்களை விட்டு நாம் என்ன செய்து கொள்ளணும்? விலகி கொள்ளணும்.
அடுத்த ரிலிஜன் பண்ணுவாங்களா?
ஆஹ் அவங்க கூட நம்ம வந்து நம்ம நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்துல கொடுக்கல் வாங்கல நீதமா நடந்து கொள்வோம். ஆனா அவங்களுடைய வணக்கங்களை நாம் என்ன செய்ய மாட்டோம்? பங்கெடுத்து கொள்ள மாட்டோம். அவங்க வணங்குறாங்க, அவங்க சிலைகளை வணங்குறாங்க, பூஜை செய்யறாங்கன்னா அதை விட்டு நம்ம என்ன செய்து கொள்ளணும்? விலகி கொள்ளணும். அதே போல முஸ்லிம் பெயர் உள்ள சில மக்கள் அவங்க தர்கால போய் ஃபாத்திஹா ஓதுறாங்க, அதே போல மார்க்கத்துல இல்லாத சடங்கு சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்றாங்கன்னா அவர்களை விட்டு நாம் என்ன செய்து கொள்ளணும்? விலகி கொள்ள வேண்டும். விலகி கொள்ளணும். ஜாஃபர் புரியுதுங்களாமா? அஹ் உங்க ஊர்ல கந்தூரி விழா கொண்டாடி சோறாக்குறாங்க அப்படின்னு சொன்னா அது மார்க்கத்துக்கு முரணானது. உங்க ஊர் என்ன ஊருமா? கூத்தாநல்லூர்ல தர்கா இருக்குது. அங்க வந்து என்ன செய்வாங்க? ஃபாத்திஹா ஓதுறாங்க, ஃபாத்திஹா ஓதுவாங்க. அப்படி ஓதக்கூடிய சமயத்துல சோறாக்கி உங்களுக்கு கொண்டு வந்து தர்றாங்க. அந்த ஃபாத்திஹா ஓதுறதுல கூடு கூடு கூடுலாம் கொண்டு போவாங்க. அந்த கூடுக்கு காசு தாங்கன்னு கேட்கிறாங்க. அப்படின்னு சொன்னா நம்ம சொல்லணும், இது ஷிர்க், இது இணை வைப்பு. அல்லாஹுக்கு இணையாக செத்து விட்ட ஒரு நல்ல மனிதரை நீங்க ஏற்படுத்துறீங்க. அல்லாஹு தஆலா இப்படி கட்டளையிடவில்லை, நான் இதுல பங்கெடுக்க மாட்டேன், இதை நான் செய்ய மாட்டேன், நான் விலகிக் கொள்கிறேன் என்று விலகிக் கொள்ளலாம். புரியுதுங்களாமா ஜாஃபர்?
அதே போல உங்க உங்க ஊர்கள்ல இந்த மாதிரியான ஷிர்க் இணை வைப்பு நடக்குன்னு சொன்னா அந்த இணை இணை வைக்கக்கூடிய மக்களோட நாம சேர்ந்து செயல்படக்கூடாது, விலகி கொள்ளணும். இணை வைப்பினுடைய செயல்பாடுகளை என்ன செய்யக்கூடாது? பங்கெடுக்க கூடாது, விலகி கொள்ள வேண்டும். என்னம்மா?
கூட ஃப்ரெண்ட்ஸா இருக்கக்கூடாதா?
ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஃப்ரெண்ட் எடுத்து சொல்லணும், அவர் செய்யக்கூடிய தப்பை என்ன செய்யணும்? நீங்க வந்து அல்லாஹுக்கு என்ன செய்யறீங்க? அப்துல் ரஹ்மான் எப்படி சொல்லணும்? நீங்க அல்லாஹுக்கு இணை வைக்கிறீங்க. நீங்க வந்து செத்து விட்ட ஒரு மனிதரை உயிரோடு இருக்கக்கூடிய இறைவனான அல்லாஹுக்கு இணையாக அவரை போய் நீங்க வணங்குறீங்க. யாரை விட்டுட்டீங்க? மரணமே இல்லாத அல் ஹையுன் அல் ஹை அல் ஹையாகவும் அல் கையூமாக இருக்கக்கூடிய அல்லாஹுவை விட்டுட்டீங்க. அல் ஹையு யாருமா? மரணமே இல்லாதவன் யார்? அல்லாஹ். மரணமே இல்லாத அல்லாஹ்விடத்துல கையேந்தாம மரணித்து விட்ட மனிதரை போய் ஆஹ் அவர்கிட்ட போய் கையேந்துறீங்க. இது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பாவம் அப்படின்னு அந்த நண்பர்கிட்ட எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்லி அவர்னா கேட்க முடியாது அப்படின்னு சொன்னா, உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தேவையில்லை, ரப்புக்கு நீ மாறு செய்கிறாய், ரப்பை நீ என்ன செய்கிறாய், நீ ரப்புக்கு இணை வைக்கிறாய். என் ரப்பு என்னை படைத்து பரிபாலித்து இந்த உலகத்தை எல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ரப்பு, அந்த இறைவனுக்கு நீ மாறு செய்கிறாய், அவனுக்கு நீ இணை வைக்கிறாய். எனவே இந்த பாவமான செயலை விட்டு விலகிக்கொள் நண்பா, இல்லை என்றால் உன்னுடைய நட்பு எனக்கு அந்த அளவுக்கு பெரியது கிடையாது என்று சொல்லி விலகி கொள்ள வேண்டும். புரியுதுங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நம்ம நன்மை செய்யணும், ஆனா நன்மை எடுத்து அதே சமயத்தை எடுத்து சொன்னாங்க. தவறுகளை என்ன செய்யணும்? எடுத்து சொல்லணும். நண்பர் தானே, தப்புகளை எடுத்து சொல்லாம நம்ம தப்புகளை எடுத்து சொன்னோம்னா அவர் ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிரும்னு சொல்லிட்டு அவர் செய்யக்கூடிய தப்பை சொல்லாம அப்படியே அமுக் அப்படியே சும்மா இருந்தீங்கன்னு சொன்னா அவர் நரகத்து போறதுக்கு நீங்க விரும்புறீங்க. அப்படி செய்யக்கூடாது. எடுத்து சொல், கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சொல்லணும். நண்பரே இது தவறு, நண்பரே இது நண்பரே எடுத்து சொல்லுங்க. அவரு எடுத்து எடுத்து வைக்கிறது நம்ம கடமை. அவர் ஃபாலோ பண்ணா அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். ஃபாலோ பண்ணா நம்ம குற்றவாளி ஆக மாட்டோம். ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் மற்ற விஷயத்துல படிக்கிறதுல, நட்பா பழகுறதுல, அவருக்கு உதவி பண்றதுல நம்ம நடந்து கொள்வோம். ஆனா அவருடைய இந்த இணை வைப்புல நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பங்கெடுக்க மாட்டோம். புரியுதுங்களா? விலகி கொள்ள வேண்டும், எடுத்து சொல்லவும் வேணும். சரிங்களாமா? ஷயான் பாரக்கல்லாஹு. சரி, அடுத்து பாருங்க. உம் இஸ்லாம் மார்க்கத்தின் நிலைகள் எத்தனை? கேள்வி சொல்லுங்க. இஸ்லாம் மார்க்கத்தின் சொல்லுங்க நிலைகள் எத்தனை?
பதில், மூன்று நிலைகள் உள்ளன.
மூன்று நிலைகள் ஒன்று.
நம்ம இஸ்லாத்துல மூன்று நிலைகள் இருக்குது, மூன்று படித்தரம். சரிங்களா? முதல் நிலை, ஆரம்ப நிலை இஸ்லாம். சொல்லுங்க.
இஸ்லாம்.
அந்த ஆரம்ப நிலைக்கு பல தூண்கள் இருக்குது. இந்த ஆரம்ப இஸ்லாம் என்ற அந்த நிலையில் அதுல இருக்கக்கூடிய தூண்களை ஒருத்தர் கரெக்டா ஃபாலோ பண்றாருன்னா அவருக்கு பேர் தான் என்னது? முஸ்லிம். அவருக்கு பேர் தான் என்னதுமா?
முஸ்லிம்.
இஸ்லாத்துல இருக்கக்கூடிய ஐந்து தூண்கள் இருக்குது. இஸ்லாத்துல எத்தனை தூண்கள் இருக்குது? ஐந்து தூண்களை அவர் ஃபாலோ பண்ணணும். அதுல ஒரு தூணை ஃபாலோ பண்றதுல அவர் என்னவாக மாட்டாரு? முஸ்லீமாக முடியாது. தொழுகையே இல்லை, பேர் மட்டும் என்னவா இருக்குது? அஹ் முஸ்லீம் பெயர் இருக்குது, ஆனா அவர் தொழுறதே இல்லைண்டா அவர் முஸ்லீமாக முடியாது. புரியுதுங்களாமா? சரி, இது முதல் நிலை. அடுத்து நடுநிலை, அதுக்கு அடுத்துள்ள மேல்நிலை என்னன்னு சொன்னா ஈமான். சொல்லுங்க.
ஈமான்.
ஈமானுக்கும் ஆறு தூண்கள் இருக்குது. எத்தனை தூண்கள் இருக்குது?
ஆறு.
ஆறு தூண்கள். அந்த ஆறு தூண்களை கற்று அதை நம்பிக்கை கொண்டு செயல்படக்கூடியவருக்கு பேர் என்ன? முஃமின்.
முஃமின்.
சொல்லுங்க.
முஃமின்.
இஸ்லாத்தினுடைய தூண்களை அறிந்து அதை செயல்படக்கூடியவருக்கு பேர் என்ன?
முஸ்லிம்.
முஸ்லிம். அதுக்கு அடுத்துள்ள மேல்நிலை என்ன? ஈமான்.
முஃமின். ஈமான்.
ஈமானுடைய ஆறு தூண்களை கற்று அதை செயல்படுத்தக்கூடியவருக்கு பெயர் என்ன?
முஃமின்.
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 அதை விட மேல்நிலைதான் உயர்ந்த நிலை இஹ்சான். சொல்லுங்க.
இஹ்சான்.
இஹ்சான். இஹ்சானுக்கும் தூண்கள், ரெண்டு தூண்கள் இருக்குது. அதை கரெக்டா ஃபாலோ பண்ணக்கூடியவருக்கு பெயர் என்ன? முஹ்சின். சொல்லுங்க.
முஹ்சின். முஹ்சின்.
முஹ்சின். சரிங்களா? அப்ப மேல்நிலையில் இருக்கக்கூடியவருக்கு பேர் என்ன? முஹ்சின். நடுநிலையில் இருக்கக்கூடியவருக்கு பேர் என்ன?
முஃமின்.
முஃமின். ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கக்கூடியவருக்கு பேர் என்ன?
முஸ்லிம்.
முஸ்லிம். சரிங்களா? முஸ்லிம். பொதுவாக முஸ்லிம் சொல்லக்கூடியவங்க இந்த மூன்று நிலைகளும் உள்ளடக்கியவராகவும் இருப்பார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நான் முஸ்லிம், அன மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் உள்ளவனாக இருக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. சரிங்களா? நாம முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணிக்க வேண்டும். சரிங்களா? சரி, ஒவ்வொரு நிலைக்கும் தூண்கள் உள்ளதா? ஒவ்வொரு நிலைகள், மூன்று நிலைகள் பார்த்தோம். மூன்று நிலைகள் என்னென்ன? இஸ்லாம், ஈமான், இஹ்சான்.
இஸ்லாம்,
சொல்லுங்க, நான் சொல்லித்தர தெளிவா சொல்லுங்க. இஸ்லாம், ஈமான், இஹ்சான்.
இஸ்லாம், ஈமான், இஹ்சான்.
திரும்பவும் சொல்லுங்க. இஸ்லாம், ஈமான், இஸ் இஹ்சான்.
இஸ்லாம், ஈமான், இஹ்சான்.
இப்போ ஒவ்வொரு நிலைக்கும் தூண்கள் உள்ளதா அப்படின்னா ஆம். ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு நிலைக்கும் என்ன இருக்குதுமா? தூண்கள் இருக்கின்றது.
தூண்கள் உண்டு.
பாருங்க, முதல் ஆஹ் முதல் நிலையான இஸ்லாத்தின் தூண்கள் எத்தனை?
Seven point one.
நான்காவது கேள்வி, இஸ்லாத்தின் தூண்கள் எத்தனை? சொல்லுங்க.
இஸ்லாத்தில் தூண்கள் எத்தனை?
பதில், இஸ்லாத்தின் தூண்கள் ஐந்து.
இஸ்லாத்தில் தூண்கள் ஐந்து.
முதலாவது தூண் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்
முஹம்மது ரசூலுல்லாஹ்.
என்ற இரண்டு சாட்சிகள் சொல்வது. எத்தனை சாட்சிகள் சொல்வதுமா?
ரெண்டு சாட்சி.
இதற்கான அர்த்தம் தெரியணும். இது இதை பற்றி அவர் படிக்கவே இல்லை, இதனுடைய அர்த்தமும் தெரியல அப்படின்னு சொன்னா அவர் பேரளவில் தான் முஸ்லீம் பேர் தான் இருக்குது. அதனாலதான் இந்த அர்த்தத்தை நம்ம அடிக்கடி கேட்கணும். அந்த கலிமாவுடைய அர்த்தம் நமக்கு தெரியணும். புரியுதுங்களா? ஆஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன்
வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வே தவிர
அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை.
வேறு யாரும் இல்லை.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
முஹம்மது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக
அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார்கள் என்று நான் நான் சாட்சி சொல்கிறேன்.
இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி சொல்கிறேன். இதான் முதல் தூண். ஒரு இறை நிராகரிப்பாளராக இருக்கக்கூடியவர் இஸ்லாத்துல வரணும்னு நினைக்கிறான்டா, அவர் முதல்ல என்ன செய்யணும்?
ஷஹாதா.
ஷஹாதத்தை, இந்த இரண்டு சாட்சிகளை அவர் சொல்லணும். இரண்டு சாட்சிகளை சொல்லிட்டு தான் அவர் இஸ்லாத்துக்குள்ள வர முடியும். அதே போல நாமும் சரி, இப்ப நாம உம்மா, நம்முடைய வாப்பா, நம்முடைய தந்தை வந்து முஸ்லீமா இருக்கிறாங்க, நம்ம உம்மா முஸ்லீமா இருக்கிறாங்க, நம்மளை பெற்றெடுத்தாங்க. ஆனா இந்த விஷயத்தை கற்றுத்தரல, இதை பற்றி நம்ம தெரியலன்னு சொன்னா நாமளும் அறியாமையில இருக்கிறோம். நாம என்ன செய்யணும்? கலிமாவை, இந்த கலிமாவை என்ன செய்யணுமா? கற்றுக்கொள்ளணும். பாடம் நடத்தும் போது ஷைத்தான் தான் உங்களை பேசுமாறு தூண்டுகிறான். கவனிங்க, கற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களாமா? சரி, இரண்டாவது தூண் சொல்லுங்க. ஒருவர் வந்து ஷஹாதத்தை நீ சொல்லிட்டா அடுத்து அவர் செய்ய வேண்டிய கட்டாயம் என்னது? ஸலாஹ். சொல்லுங்க, இகாமத்து ஸலாஹ்,
இகாமத்து ஸலாத்.
தொழுகையை நிலைநாட்டுதல், நிலை நிறுத்துதல். நிலை நிறுத்துதல்னா என்னது? நிலையாக தொழுது கொண்டே வரணும். எது வரைக்கும் தொழ வேண்டும்?
மறுமை.
ஹத்தா யஅதியக்கல் யகீன்,
ஹத்தா யஅதியகல்
உனக்கு மரணம் வருகின்ற வரை தொழ வேண்டும். எது வரைக்கும் தொழணுமா? விடக்கூடாது. இடையில தொழுகிறது, அப்புறம் தொழுகை விடுறது, அதெல்லாம் ஈமானுடைய பலவீனமான நிலை. தொழுகையை விடாம தொழ வேண்டும். ஷயான் புரியுதுங்களா? அஹ் அர்ஹம் புரியுதுங்களாமா? தொழுகை என்ன செய்யக்கூடாது? விடவே கூடாது. தொழுகை நிலைநாட்டுது. அடுத்து மூன்றாவது தூண் சொல்லுங்க.
மூன்றாவது தூண் ஈதாஉ ஸக்கா.
ஜகாத் கொடுத்தல். சரிங்களா? இது யாரு மீது கடமை? செல்வந்தர்கள் மீது கடமை. ஆஹ் நீங்களா செல்வந்தர்கள் தான், அல்ஹம்துலில்லாஹ். சிரிப்பதற்கு அல்ல. அல்லாஹ் செல்வத்தை யாருக்கு கொடுத்திருக்கிறானோ அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வத்திலிருந்து அவங்க என்ன செய்யணும்? வருஷம் வருஷம் வருடம் வருடம் ஏழைகளுக்கு ஜகாத்தாக அவங்களுடைய செல்வத்திலிருந்து அல்லாஹ் நிர்ணயம் செய்த அந்த தொகையை கொடுக்க வேண்டும். இரண்டரை சதவிகிதம். எவ்வளவு கொடுக்கணுமா? இரண்டரை சதவிகிதம். உங்கள்கிட்ட ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருக்குன்னா நீங்க எவ்வளவு ஜகாத்து கொடுக்கணும்? தவறு. நீங்க சொல். ஏன்
Twenty five thousand.
எவ்வளவுமா? ஒரு லட்சம் ரூபாய் இருக்குன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும். எவ்வளவு கொடுக்கணும்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்கள் கொடுக்க வேண்டும். ஒரு லட்சம் இருந்தா. சரிங்களா?
ஆமா, எல்லாம் இருக்குதான்.
பாரக்கல்லா ஃபீக்கும். எண்பத்தி ஐந்து கிராம் தங்கம் இருக்குன்னு சொன்னாதான் அந்த தங்கத்தில் அவங்களுக்கு ஜக்காத்து கடமையாகும். எண்பத்தி ஐந்து கிராம் கம்மியா இருக்குன்னா அவங்க அந்த அந்த தங்கத்தில் ஜக்காத்து கடமையாக ஆகாது. சரிங்களா? சரி. வருஷ வருஷம் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த செல்வத்திலிருந்து அதற்கான ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்கணும்.
Eighty five.
புரியுதுங்களாமா சமீர்? அல்லாஹ் உங்கள் அனைவரையும் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சிறந்த செல்வந்தர்களாக ஆக்குவானாக. வருஷ வருஷம் உங்களுடைய செல்வத்தை கணக்கிட்டு ஏழைகளுக்கு கொடுங்க. கொடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? சரிங்களாமா? புரியுதுங்களா முஹ்சீன்? புரியுதுங்களா முசைது? பஹீம் புரியுதுங்களாமா? ஜகாத் கொடுப்பீங்களா இன்ஷா அல்லாஹ்? அடுத்து நான்காவது தூண் ரமதான் மாதம் நோன்பு நோற்பது. ரமதான் மாதம் சௌமு ரமதான், ரமதான் மாதம் நோன்பு நோற்பது. ஐந்தாவது தூண் ஹஜ். புனிதமிகு அல்லாஹ்வின் வீட்டை ஹஜ் செய்வது.
ஹஜ் என்ற வணக்கம் யார் மீது கடமைமா?
செல்வன்.
பொருளாலும் உடலாலும் ஆற்றல் உள்ளவங்க மீது தான் கடமை. பொருளாதாரமும் இல்லை, போய் வர்றதுக்கான வாய்ப்பு வசதி இல்லைன்னா அவங்க மேல ஹஜ்ஜு கடமை இல்லை. கடனை வாங்கிட்டு கடனாலேயே என்ன செய்யக்கூடாது? மக்கள்கிட்ட ஃபுல்லா கையேந்தி காசு தாங்க காசு தாங்க நான் ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கையேந்தி கடன் வாங்கிட்டு ஹஜ்ஜுக்கு போறது அது வழிகாட்டப்படவில்லை. பொருளாதாரம் இருக்குது, உங்களுக்கு நல்ல வசதி வந்துச்சுங்களா, பெரிய ஆள் ஆயிட்டீங்க, மாஷா அல்லாஹ், ஒரு வேலைக்கு போயிட்டீங்க, போன உடனே உங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது, அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கான ஜக்காத்தை கொடுங்க. அஹ் கொஞ்சம் காசு சேர்ந்துருச்சு, ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஹஜ்ஜுக்கு போயிடுங்க. வயசாகி கிழவனான பிறகுதான் போகணும் என்பது கிடையாது. ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்றுவதற்கான வசதி வந்துருச்சுன்னு சொன்னா இந்த வாலிபத்திலே போயிடும். போவீங்களா இன்ஷா அல்லாஹ்? ஜஅஃபர், முஹ்சின் போவீங்களா? முஹம்மத், அப்துல் ரஹ்மான், புரியுதுங்களாமா? சரி, இப்ப இன்றைய வகுப்பில் நாம இதுவரைக்கும் தான் படிச்சிருக்கிறோம். அடுத்த வகுப்பில் ஈமானின் தூண்களை நாம பார்ப்போம். அப்ப உம் அப்ப இன்னைக்கு நாம படித்த பாடங்கள் என்னென்ன சுருக்கமா பார்ப்போம். இப்ப முதல்ல நாம என்ன படிச்சோம் சொன்னா, மார்க்கம் தான் என்ன, நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் தான் என்ன? இஸ்லாம் என்பது அல்லாஹுவை மட்டும் வணங்குவதன் மூலம் அவனுக்கு கட்டுப்படுதல், அல்லாஹுக்கு பணிந்து வழிபட்டு நடக்குதல். மூணாவது இணை வைப்பையும் இணை வைப்போர்களை விட்டும் விலகி கொள்ளுதல். இது மிக முக்கியமான பாயிண்ட். அடுத்ததாக இஸ்லாத்தினுடைய நிலைகள், மூன்று நிலைகளை பார்த்தோம். ஆரம்ப நிலை என்ன? இஸ்லாம். நடுநிலை என்ன? ஈமான். மேல்நிலை என்ன? இஹ்சான். ஒவ்வொன்றுக்கும் தூண்கள் இருக்குது. அதுல இஸ்லாத்தின் ஐந்து தூண்களை பற்றி தெரிந்து கொண்டோம். சரிங்களாமா? ஐந்து தூண்களில் முதலாவது தூண் என்ன? ஷஹாதத்தை. சொல்லுங்க.
شهادتين.
இரண்டாவது தூண் என்ன? ஸலா. மூன்றாவது தூண் என்ன? ஸக்கா. நான்காவது தூண் என்ன? ஸௌம ரமதான். ஐந்தாவது தூண் என்ன? ஹஜ். இன்ஷா அல்லாஹ் இந்த தூண்களை எல்லாம் ஃபாலோ பண்ணலாமா?
இன்ஷா.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையின் அர்த்தங்களை மனசுல பதிய வைக்கலாமா? அத வாழ்க்கையில செயல்படுத்தலாமா? ஹம் உமர், முஹம்மத், புரியுதுங்களா? சரி. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
வாங்கிக்கோ, புக் வாங்கிக்கோ.